Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
அதிமுகவில் rajyasabha தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்வில் இழுபறி ஏற்பட்டுள்ளதாக அக்கட்சி வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன். அதிமுகவில் rajyasabha தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்வில் இழுபறி நீடிப்பது ஏன்? மேலும் தேமுதிகவுடன் சமரச பேச்சுவார்த்தை நடைபெறுகிறதா? முழுமையான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. தமிழகத்தில் 6 rajyasabha எம்பி பதவிகளுக்கு வரும் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. திமுக சார்பில் வில்சன், SR Sivalingam, கவிஞர் சல்மா ஆகியோரும் மக்கள் நீதி மய்யம் சார்பில் கமலும் போட்டியிடுகின்றனர். மீதமுள்ள 2 இடங்களுக்கு அதிமுக சார்பில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட வேண்டும். அந்த இருவர் யார் என்பதில் தான் அதிமுகவில் தொடர்ந்து இழுபறி ஏற்பட்டிருக்கிறது. கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் தோல்வியடைந்த முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் தங்களுக்கு rajyasabha எம்பி சீட் கிடைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். சமுதாய அடிப்படையில் கட்சிக்கு உழைத்தவர்களுக்கும் தனக்கு விசுவாசமாக இருப்பவர்களுக்கும் பதவி வழங்க பழனிசாமி முடிவு செய்திருக்கிறார். கூட்டணி கட்சிகளுக்கு தற்போதைய நிலையில் rajyasabha எம்பி பதவி வழங்க முடியாத நிலையில் அவர் இருக்கிறார். அதற்கு காரணம் rajyasabha வில் கட்சி அங்கீகாரம் பெற வேண்டும். அதற்கு குறைந்தபட்சம் 5 எம்பிக்கள் தேவை. தற்போது தம்பிதுரை, சண்முகம், தர்மர் என 3 பேர் அதிமுகவில் மாநிலங்களவை எம்பிக்களாக உள்ளனர். இந்த தேர்தல் வாயிலாக இருவரை தேர்வு செய்யும் போது ஐவர் இடம்பெற்று விடுவர். கட்சிக்கு rajyasabha வில் அங்கீகாரம் கிடைத்துவிடும். இது பற்றி தேமுதிக பாஜகவிடம் பேசி பழனிசாமி சமரசம் செய்து வருகிறார். தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha அளித்த பேட்டி ஒன்றில் தங்களுக்கு rajyasabha சீட் ஒதுக்கியே தீர வேண்டும், இது அதிமுகவினுடைய கடமை என்று கூறியிருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சென்னை கிரீன்வேஸ் சாலையில் edappadipalanisamy இல்லத்தில் LK Sudhish அவரை சந்தித்து பேசினார். அடுத்த ஆண்டு நடக்கின்ற சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு வருகின்ற rajyasabha தேர்தலில் பார்த்துக் கொள்ளலாம் என்று edappadipalanisamy LK சுதீஷிடம் உத்தரவாதம் கூறியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது rajyasabha வில் வன்னியர், கவுண்டர், முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு பிரதிநிதித்துவம் இருப்பதால் நாடார், முத்தரையர், தேவேந்திர குல வேளாளர் அல்லது அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்க edappadipalanisamy ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இது போன்ற காரணங்களால் தான் அதிமுகவில் வேட்பாளர் தேர்வில் தொடர்ந்து இழுபறி ஏற்பட்டுள்ளதாக அந்த கட்சி வட்டாரத்திலே கூறப்படுகிறது. இதற்கிடையில் rajyasabha தேர்தலை வைத்து அதிமுகவில் ஒரு புது குழப்பம் ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. கட்சியினுடைய ஐடி அணி நிர்வாகியாக இருக்கின்ற ராஜ்சத்யன் தனக்கு அந்த பதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காக பதவிக்கு முட்டி மோதும் மற்ற நிர்வாகிகள் குறித்து சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியிட வைப்பதாக நிர்வாகிகள் பலரும் புகார் தெரிவித்திருக்கின்றனர். rajyasabha வில் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த தர்மர் என்பவர் தற்போது அதிமுக மாநிலங்களவை எம்பியாக இருக்கிறார். அதே சமுதாயத்தைச் சேர்ந்த ஐடி அணி நிர்வாகி ராஜ்சத்யன் தற்போது எம்பி பதவி கேட்டு பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறார் என்று அதிமுக வட்டாரங்கள் கூறுகின்றன. இருந்த போதும் எப்படியாவது rajyasabha எம்பி ஆகிவிட வேண்டும் என நினைக்கும் ராஜ்சத்யன் இதற்கான உத்தேச பட்டியலில் இருக்கும் பலர் குறித்தும் சமூக வலைதளங்களில் செய்திகள் வரவழைப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இதனால் ராஜ்சத்யனுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு பூசல் எழுப்பப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தால் பாதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் சிலர் ராஜ்சத்யனுக்கு எம்பி பதவி வழங்கக்கூடாது என எதிர்ப்பு கொடி பிடித்து வருவதாகவும் கட்சி வட்டாரங்கள் மூலம் தகவல் வெளியாகி இருக்கிறது.
கடந்த முறை சி.வி. சண்முகத்திற்கு மாநிலங்களவை எம்பி சீட் அளித்த போதே தனக்கும் வாய்ப்பை எதிர்பார்த்தார் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். ஆனால் குறுக்கே புகுந்து தன்னுடைய ஆதரவாளரான முதுகுளத்தூர் தர்மருக்கு சீட் பெற்றுக் கொடுத்து விட்டார் ஓ பன்னீர்செல்வம். அதன் தொடர்ச்சியாகவே பெரும் கலேபரம் வெடித்து ஓபிஎஸ் உட்பட பலரும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் இந்த முறை தனக்கு சீட் எதிர்பார்த்திருக்கின்ற ஜெயக்குமார் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து விட்டதால் ராயபுரம் தொகுதியில் இருக்கின்ற சுமார் 40,000 சிறுபான்மை சமூக வாக்குகள் அதிமுகவுக்கு விழாமல் போகலாம் என்றும் அதனால் என்னை எம்பி ஆக்கி விடுங்கள் என்றும் கட்சி மேலிடத்திலே கேட்டிருக்கிறார். அவரை எதிர்பார்த்த மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியை முன்னாள் அமைச்சர் வளர்மதியும் எதிர்பார்ப்பதால் ஜெயக்குமாரை எம்பி ஆக்கி டெல்லிக்கு பார்சல் செய்ய மேலிடமும் ஆலோசித்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இரண்டாவது எம்பி சீட் யாருக்கு கிடைக்கும் என்கிற கேள்வி எழுந்துள்ள நிலையில் அதிமுகவினுடைய அம்மா பேரவை இணை செயலாளரான சதன் பிரபாகருக்கு வழங்கப்பட வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. முன்னாள் எம்பி நிறைகுளத்தானின் மகனான சதன் பிரபாகர் முன்னாள் அமைச்சர் RB உதயகுமாருடைய தீவிரமான ஆதரவாளர். அந்த ரூட்டில் தான் கட்சி மேலிடத்தையும் நெருங்கியிருக்கிறார் சதன் பிரபாகர். தென் மாவட்டங்களில் பள்ளர் சமூக வாக்குகளை ஒருங்கிணைப்பதற்கு சதன் பிரபாகரை பயன்படுத்திக் கொள்ளலாம் என உதயகுமார் கொடுத்த ஐடியாவை தீவிரமாகவே கட்சி மேலிடம் பரிசீலித்துள்ளது. பாமக, தேமுதிக, பாஜக தரப்பிலிருந்து எங்களுக்கு ஒரு சீட் ஒதுக்க வேண்டும் என்று ஆளாளுக்கு பேச்சுவார்த்தை நடந்தாலும் இவற்றையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு தனக்கு, அதாவது அதிமுகவிற்கு 2 சீட் என்பதிலே edappadipalanisamy உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஜூன் 2ஆம் தேதி வேட்புமனு தாக்குதல் தொடங்க இருப்பதால் நாளை வேட்பாளர் பட்டியல் வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. கீதா.